Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஃப்ரேமில் எப்படி cloth attach பண்ணுறது, அதை எப்படி ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளாஸ் 1லேருந்து பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஆரி ஃப்ரேம் எடுத்துக்கோங்க. ஆரி ஃப்ரேமுக்கு எப்படி நாடா சுற்றுறதுன்னு இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொடுத்துருப்பேன், அதையும் நீங்கள் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு வீடியோ கொடுத்துருப்பேன், அதையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த வீடியோவில் எப்படி கிளாத்தை வந்து ஆரி ஃப்ரேமில் அட்டாச் பண்ணி அதை வந்து ஸ்டாண்டில் ஃபிட் பண்ணுறதுங்கிறத நான் இப்போ டீட்டெயில்டாக கொடுக்க போகிறேன். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மறக்காம நம்ம.
வாங்க நம்ம ஃப்ரேமில் எப்படி கிளாத் அட்டாச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வந்து ஃப்ரேமில் நம்ம கிளாத் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரேமில் இருக்க இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி லெஃப்ட் சைட் திருப்பினீங்க அப்படின்னா லூஸ் ஆயிரும். லூஸ் ஆனதும் உள்ள இருக்க லேயர் தனியாக எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் தேவை. ஃபர்ஸ்ட் வந்து நாடா சுத்திருக்க இந்த லேயர் வந்து நம்ம கீழே வச்சுக்கிறோம். கீழே வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பாப்ளின் கிளாத் வாங்கியிருப்போம் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து அதுக்கு மேலே வைக்கணும். ரெண்டு சைட் கார்னர் சைடு எடுக்கணும். இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண கிளாத்து. இப்படி ரெண்டு சைடு கார்னர் சைடு எடுத்துக்கணும். சென்டர்லேயோ இல்லை வேற எந்த சைடும் வைக்க வேணாம். இந்த சைடும் இந்த சைடும் கார்னர், அதாவது எட்ஜில் இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போதான் நமக்கு கிளாத் வந்து சேவ் ஆகும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு மேலே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் வைக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர்ல என்னன்னா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கிளாத் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பார்த்த மாதிரி இருக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட் சைடு வந்து உங்க கார்னர் சைடு பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்க மேலே இருக்க லேயரை இப்படி வச்சு அமுத்திடணும். அமுத்தி விட்டிங்கன்னா கிளாத்தை வந்து பிடிச்சிக்கும். பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு இங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து டைட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ, ரொம்ப டைட் பண்ண வேணாம், ஓரளவு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ டைட் பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி கார்னர் சைடு இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கார்னர் சைடை வந்து இழுத்துற வேண்டாம். இந்த மாதிரி லாங்காக இருக்கு இல்லையா கிளாத்து, அந்த சைடு வந்து நீங்கள் இழுத்துக்கணும். எப்படி இழுக்கணும், இழுக்கணும். ரொம்ப ஹார்ஸாக இழுத்துறாதீங்க, கிளாத் வந்து டேமேஜ் ஆகிடும். இப்படி லைட்டாக இழுக்கணும்.
இப்போ இந்த இடத்துல ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இப்போ இந்த அளவு கூட நீங்கள் கிளாத் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு ஏதாவது உங்கள் வீட்டில் வேஸ்ட் கிளாத்தோ இல்லை வேட்டியோ இல்லை ஏதோ ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது ஜாயின் பண்ணி இங்கே ஒரு ஸ்டிச்சோ இங்கே ஒரு ஸ்டிச்சோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வேஸ்ட் கிளாத் வந்து இதுக்குள்ளே வந்துடும். அப்போது அந்த கார்னர்லேருந்தே நீங்கள் எந்த ஒரு ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம், அதுக்கான டிராயிங்கும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் கிளாத் அட்டாச் பண்ணதுக்கப்புறம் கிளாத் கரெக்டாக அட்டாச் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு எப்படி தெரியணும் அப்படின்னா இப்படி சவுண்டு கேட்கணும். இப்படி சவுண்ட் கேட்டுச்சுன்னா தான் நீங்கள் வந்து கரெக்டாக ஃப்ரேமில் கிளாத் அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஃப்ரேமில் கிளாத் அட்டாச் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. இப்போ அதை எப்படி ஸ்டாண்டில் அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இது ரொம்பவே ஈஸி தான். இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இது வந்து கிளாத் வந்து லாங்காக இருக்கிற பக்கம் நம்ம வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக இந்த ஒரு எட்ஜு, அதாவது இந்த கார்னர் சைடு மட்டும் இந்த சைடு இருக்கும், அதாவது எம்டியாக இருக்க சைடு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இந்த ஸ்டாண்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நல்லா பாருங்க. இந்த ஸ்டாண்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இந்த ஃப்ரேமோட அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஒரே சைடில் இருக்கணும், நேருக்கு நேராக. அதுக்கு நேராக வச்சு நம்ம ஃப்ரேமை இப்படி ஃபிட் பண்ணிக்கணும். அவ்வளவே தான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் எந்த சைடு வந்து ஸ்டிச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இப்படி திருப்பிக்கணும். அதாவது இந்த கார்னர் இருக்கு இல்லையா, நமக்கு ஆப்போசிட் சைடில் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சைடு இருக்கணும். நமக்கு ஆப்போசிட் சைடில் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சைடு இருக்கணும். இந்த சைடு வந்து அந்த கார்னர் இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம த்ரெட்டை மடியில் வச்சுருப்போம், இல்லை கீழே வச்சுருப்போம். அப்போ வந்து அந்த த்ரெட்டு வந்து அந்த ட்ரெஸ்ஸில், அதாவது அந்த கிளாத்தில் வந்து மாட்டி மாட்டி நமக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? கம்மியாக இருக்க சைடு நம்ம சைடு இருக்கணும், அதிகமாக இருக்க சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். மெயினாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஆப்போசிட் சைடில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். இவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக நம்ம ஃப்ரேமில் அட்டாச் பண்ணியாச்சு. அதை வந்து ஸ்டாண்ட்லேயும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இது வந்து கிளாஸ் நம்பர் 5. இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம கிளாஸ் 1லேருந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக் கொடுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.